Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியில் நைவேத்தியத்துக்கு உண்டான ஒன்றான ulundu vadai பண்ணுறதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னால், உளுந்து அதை ஊற வச்சுருக்கேன், மிளகா வத்தல், எண்ணெய், உப்பு, கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க இப்போ இதில் போட்டுக்கலாம், பொடி போட்டுக்கலாம், கருவேப்பிலை. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம இதெல்லாம் ஊற வச்சதையும் சேர்த்து வச்சு மிக்சியில் வழவழன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம மாவு அரைச்சி எடுத்துட்டோம். நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். நம்ம இப்போ அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை விட போகிறோம். எண்ணெய் நல்லா காயணும். காரியமங்கலம்னு ஒரு ஊர், அது வந்து திருவாரூர் மாவட்டம், ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவர் பிறந்த இருள்நீக்கிக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமம் அது. அந்த ஊரில் ஒரு சௌந்தரியநாயகி சமேத அகஸ்தீஸ்வர சுவாமின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை கட்டின்னு இருக்கேன். அங்கே வந்து ஆதி விநாயகர், பழங்காலத்து ஒரு ஆயிரம் வருஷ பழமையான விநாயகர் சிலையும் இருக்குது. அந்த விநாயகருக்கு பேர் ஆதி விநாயகர்னு பெயர் வச்சிருக்கு. அதுக்கப்புறம் காரிய சித்தி விநாயகர், அந்த விநாயகர் கோயிலும் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் சுமுக விநாயகர், அது வந்து காத்தவராயன் கோயிலில் பிரதிஷ்டை ஆயிருக்கு. ஸோ அங்கேயே ஒரு சின்ன கிராமத்துலேயே இது வரலையும் மூணு விநாயகர் சன்னதியை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். இந்த கோயிலுக்கெல்லாம் இப்போ கும்பாபிஷேகம் ஆக போகிறது. அருமையாக வலம்புரி விநாயகர் வந்து காரியசித்தி விநாயகராக அந்த ஊருக்கு வந்திருக்கார். அவர் வந்து அங்கே அருள் பாலிக்க போகிறார். காரியம் மங்களம்னா மங்களத்தை தரும், காரியத்தில் எல்லாத்தையும் மங்களத்தை தரக்கூடிய ஊர் அது. அதனால் அந்த காரிய சித்தி, நம்ம என்ன காரியம் வேணும்னாலும் அந்த காரியத்தில் சித்தி கொடுக்கக்கூடியவர் இந்த விநாயகர். அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த நன்னா நாளில் நான் இதெல்லாம் பண்ணுற போது, இந்த நைவேத்தியங்கள்லாம் பண்ணுற போது கோலாகலமாக அங்கே கும்பாபிஷேகமும் நடந்து அங்கேயும் அடுத்த விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விமர்சையாக பண்ணணும்னு ரொம்ப ஆசையோடு தான் நான் அந்த நைவேத்தியங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு. நான் வந்து கடலை எண்ணெயில் பண்ணுறேன். ஸோ அதனால் அந்த கார வாசனை அது பொங்காத அது மாதிரிலாம் இருக்கிறதுக்காக ரெண்டு கொய்யா இலையை போட்டு பொரிச்சு எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு பாம் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க, சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறாங்க எல்லோரும். அதை விட கடலெண்ணெய் போட்டு அந்த காலத்துலலாம் அதானே யூஸ் பண்ணுவா. அந்த மாதிரி பண்ணினோன்னா உடம்புக்கு நல்லது இல்லையா? அதனால் அதை போட்டுருக்கேன். நல்லா பொரிபடுறது அது. இப்போ வந்து வடை தட்ட போகிறோம்.
விநாயகரில் பல பெயர்களில் விநாயகர் இருக்காங்கன்னு சொன்னார் இல்லையா? நான் வந்து மன்னார்குடியில் பிறந்தேன். மன்னார்குடியில் எங்கள் தெருவில் ஒரு வித்தியாசமான விநாயகர் இருக்கார், விஷ நிவர்த்தி விநாயகர் அப்படின்னு. அதாவது அந்த கோயில் வந்து சுவாமியை வந்து இது பண்ணுறதுக்காக பார்க்குற போது விநாயகர் சிலையோட பூமிக்கடியில் அந்த இடத்த தோன்ற போது, கோவிலாக கட்டுறதுக்கு தோன்ற போது ஒரு நாகர் சிலை கிடச்சிதான். அதனால அந்த விநாயகருக்கு வந்து விஷ நிவர்த்தி, வினை விஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறவர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஒரு பெரியவர் வந்து பேர் வச்சு கொடுத்துருந்துருக்கார். ஸோ என்ன விஷங்கள் இருந்தாலும் உடம்புக்கு எந்த உடம்புல ஏதான ஒரு பூச்சிக்கடி இருந்ததுன்னா உடனே என்ன பண்ணுவா, அந்த கோயிலுக்கு வந்து உடனே வேண்டிப்பா, நான் பால் அபிஷேகம் பண்ணுறேன், எனக்கு வந்து அந்த இது சரியாக போயிடணும், விஷம் வந்து விஷக்கடி சரியாக போயிடணும்னு சொல்லி வேண்டிப்பா. நான் இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன தெரியுமா சொல்வேன், மனுஷங்களோட மனசில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுங்க விநாயகன் தான் நான் எப்போதுமே வேண்டிப்பேன் அவர்கிட்டக்க. என்ன வாழ்க்கையில் எல்லாரையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நல்லவங்களா நல்ல மனுஷங்களா, நானும் நல்லவளாக இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிறவங்களும் நல்ல மனுஷங்களா இருக்கணும். இன்றைக்கி அதுதானே தேவையாக இருக்குது. அதனால் அப்படி தான் நான் பிரார்த்தனை பண்ணுவேன். உண்மையாக அதுதானே, இந்த உலகமே விஷம் இல்லாத இருந்து அமிர்தமாக மாறித்தனா எவ்வளோ நல்லா இருக்கும். வடை பொறிப்பட்டுட்டே இருக்குது, நல்லா ஒப்பின்னு வருது புசு புசுன்னு. நல்லா பொன் கலர் வரைச்சே எடுக்கணும், கொஞ்சம் சத்தமும் அடங்கும், கலரும் பொன் நிறமாக வரைச்சி எடுக்கணும். இந்த வடை பண்ணுறச்சே இன்றைக்கி சுவாமிக்குங்கிறதுனால நம்ம இதை போட்டிருக்கோம், பண்ணியிருக்கோம். இதில் வந்து பச்சை மிளகாயும் இஞ்சியும் போட்டும் பண்ணலாம். அதுக்கப்புறம் கீரை வடை பண்ணலாம். கீரையை பொடி பொடியாக நறுக்கி போட்டு கீரை வடையாக பண்ணிக்கலாம். வெங்காயம் வேணுங்கிறவங்க வந்து வெறுநாளில் டிஃபனுக்கும் பண்ணிக்கலாம். நம்ம வடையை பண்ணுற போது வெங்காயம், சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டு அது பண்ணினாலும் அதுவும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ எல்லாமே நம்ம எது எதுக்கு பண்ணுறோங்கிறத பொறுத்து. ஏன்னா உளுந்து வடை தான் எப்போதுமே நைவேத்தியத்துக்கு விசேஷம். பண்டிகைகளில் தான் நம்ம ஆமை வடை பண்ணுவோம். ரெடியாக எடுத்து எடுக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு அந்த வடை எப்படி எப்படி பொன்னிறமாக எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ரெடி ஆகிடுத்து. நம்ம நைவேத்தியத்துக்கு ரெடி ஆயாச்சு, கொண்டு போயிடலாம்.